மூளையில் இரண்டு பகுதிகள் இருக்கிறது, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் என்று. அவை ஸ்பெரி என்ற விஞ்ஞானி என்ன செய்கிறார் என்று சொன்னா, அவர் கண்டுபிடிக்கிறாரு, இந்த ரெண்டு மூளையும் நன்றாக கம்பைன், அதாவது நல்ல வளர்த்தோம்டா அந்த அவர் ஒரு பெரிய அறிவாளியாக மாறி நிறைய விஷயங்கள் உலகத்துக்கு அவர் வந்து பரிசாக கொடுப்பார் என்பதை அவர் கண்டுபிடிக்கிறார். எப்படி என்றா, உதாரணத்துக்கு ஒரு தானியத்தை கொண்டு போய் மண்ணில் போட்டால் அது எப்படி முளைக்குமோ அத மாதிரி இந்த ரெண்டு பிரெயின், இந்த வலது மூளை இடது மூளை, இந்த ரெண்டையும் நன்றாக வளர்த்து ஒரு பொய்த்தை கொண்டு போய் போட்டா ஒரு ஐடியாவை லட்ச லட்சமான ஐடியாக்கள் அதுல இருந்து வெளியே வரும். நாம் போட்டது ஒரு நெல்லு, வந்தது ஒரு பத்தாயிரம் நெல்லு. நாம் போட்டது ஒரு மாமர விதை, அந்த மாவிதையை நாங்கள் போட்டால் ஒரு பத்து லட்சம் மாங்காய் நமக்கு எடுக்கலாம்டா. இந்த மூளையில கொண்டு போய் ஒன்றை கொடுக்கணுமா, போட்டால் அங்க இருந்து பத்தாயிரம் வெளியே வருமாம். ஒழுங்காக ஒன்று வெளியே வந்தால் அவர் கோடீஸ்வரனா மாறிடுவாராம், அவர் பெரிய ஆளா மாறிடுவாராம். அப்ப இதுக்கு இந்த மூளையை நல்லா டெவலப் பண்ணணும். இதுக்கு என்ன பண்ணணும்? இந்த வலது மூளை இடது மூளையிலையும் செல்ஸ் உள்ள செல்ஸ், பிரெயின் செல்ஸ். இந்த பிரெயின் செல்ஸ் என்ன பண்ணணும்னா நல்லா டெவலப் பண்ணணும். இப்ப என் காலை என் கையெல்லாம் பாடி பில்டிங்னு சொல்லுவோம். இந்த பாடியை பில்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? போய் நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், பிசிக்கல் செய்யணும். அதே மாதிரி இந்த பிரெயினை வளர்க்கணும்டா போய் பிடிச்சி தலையை பிடிச்சி ஆட்டி விட்டா வளராது, காலை பிடிச்சி நல்லா இது பண்ற மாதிரி செய்ய இயலாது. இதுக்கு அவர் என்ன பண்றாருண்டா, வலது மூளைக்கு தேவையானதை எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்றார், இடது மூளைக்கு தேவையானதை எல்லாம் போடுறார். இந்த ரெண்டையும் ஒரு பிள்ளை இத்தனை ஆண்டுகள் படிக்கணும். ஏன் படிக்கணும்? வாழ்க்கை என்றா என்ன, டெபினேஷன் என்ன வாழ்க்கையில? Decision making according to sociology. Sociology படி வாழ்க்கை என்று சொன்னா தீர்மானம் எடுத்தல். இப்ப நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன், இது என் வாழ்க்கை. இந்த சென்டருக்கு வரணும்னு தீர்மானம் எடுத்தது என் வாழ்க்கை. இத மாதிரி உங்க லைஃப்ல வாழ்க்கை என்ன தீர்மானம் எடுத்துட்டு இருக்கணும். பிழையாக தீர்மானம் எடுத்தால் டோட்டல் லைஃபும் டிஸ்ட்ராய் ஆகிரும். சரியாக தீர்மானம் எடுத்தால் அந்த லைஃப் நல்லா இருக்கு. அப்ப தீர்மானம் எடுப்பது கையாலையா மூக்காலையா வாயா? இல்ல, மூளையால தான் தீர்மானம் எடுக்கணும். அந்த தீர்மானம் எடுக்கிற நேரம் அவர் உணர்வு மூளையும் வேலை செய்யணும், அவருடைய வலது மூளையும் வேலை செய்யணும், இடது வேலை செய்யணும். உள்ள விட்டு தோது புள்ளன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல பணக்கார வீட்டுல எல்லாத்தையும் சாப்பாடு கொடுத்துட்டு வளர்த்துருவாங்க. வளர்த்தா மூளை வேலை செய்யாது. அவர் தான் உள்ள விட்டு தோது புள்ள. இவர் கையில ஐம்பது கோடியை கொடுத்தாலும் யாராவது ஒருத்தர் வந்து அழுகிறான்னு வைங்களே, உணர்வோட வளர்க்கப்பட்டால் எப்பயுமே அழுக கண்ணீர் சிரிப்புண்டா அவருக்கு அந்த மாதிரி ரைட் பிரெயினர்னு சொல்லுவாங்க, வலது மூலக்காரர். அவர் என்ன பண்ணிடுவாரு, நாலு பேர் வந்து அழுது கேட்டா ஏமாந்து அத்தனையும் கொடுத்துருவார். அப்ப இவருக்கு வலது மூலக்காரராக இருந்தால் ஒன்றுமே படிக்கல, அன்பு பாசம் மட்டும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு, இடது மூளை இல்லை. நீங்கள் அவருக்கு லட்சம் லட்சம் கொடுத்தாலும் அவர் நடுத்தெருவுக்கு வந்துருவார். இடது மூலக்காரராக இருந்தார், அவர் இடது மூலக்காரராக இருந்தா பெத்த தாய்க்கே கணக்கு பார்ப்பார். இங்க சொன்னாங்க வந்து, அதாவது இந்தியா மக்கள் நிறைய இருக்கிறாங்க என்றாலும் நம்ம எங்க இலங்கை நாட்டு சில உதாரணங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. இலங்கையில ஒரு கவிதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு தாய்கிட்ட போய் ஒரு புள்ள, தாய் போய் புள்ளைகிட்ட கேட்டாமா, மகன் எனக்கு வந்து ஏதாவது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாழ்வாதாரம் ஏதாவது தாண்டு. மகன் அளந்து பார்த்து எண்ணி போட்டு சரியா கணக்குல புட்டுங்கி கொடுத்தானாம். அவ சொன்னாவா சிங்கள மொழியில அந்த கவிதை இருக்கு, நான் தமிழ்ல சொல்றேன். மெனலாத பொத்தியே மானும் பட்ட கிரிது உன்னே, உனக்கு என்னடா அளந்து பார்த்து லிட்டர் மில்லி லிட்டர் கணக்குலயே நான் பால் தந்தேன், அழுக அழுக பால் தந்தேன், இப்ப நீ எனக்கு புடுங்கி போடுறாய் அப்படின்றாங்க. அது என்னண்டா, இது லாஜிக்கல் பிரெயின் ஓவர் ஆச்சுன்னு வைங்க, எப்ப பார்த்தாலும் கணக்காது இது வந்து ஓவரா போச்சுன்னு வைங்க, அவனுக்கு அன்பு பாசமே இருக்காது, இது அப்படியே ஷட் டவுன் ஆயிரும். இப்ப இவனுக்கு என்ன விளங்கும்டா, ஓ எவ்வளவு லாபம், பாப்பா எவ்வளவுக்கு விற்கலாம், அவன் யோசிப்பான், எவ்வளவுக்கு கொடுக்கலாம், இது என்ன பண்ணலாம் என்று கணக்கு போடுவான். இதுதான் இடது மூலக்காரர், அன்பு பாசமே இருக்காது. இந்த ரெண்டும் பேலன்ஸ் பண்ணணும். இந்த ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ணலாம்டா, உங்க பிள்ளைய வீட்டுல வச்சா பேலன்ஸ் ஆகாது, இதையும் கொடுக்கணும் அதையும் கொடுக்கணும். இது ஹிஸ்டரி என்ற ஒரு பாடம் எதுக்கு போட்டாங்க தெரியுமா? இந்த ரைட் பிரெயினை டெவலப் பண்ணணும்டா உணர்வா பேசணும் தெரியுமா, நாயகம் ஸல்லல்லாஹு அப்படி பேசணுமா. இவன் ஹிஸ்டரி பாடத்துக்கு வர்ற வரை கொட்டாய் விட்டு தான் வருவார். அவருக்கு அதை படிச்சு கொடுக்கறதுல ஒரு வெறுப்பு. அப்ப என்ன நடக்கும், வலது மூளை டெவலப் ஆகாது. சமூக கல்வின்னு ஒரு பாடம் இருக்கும், சமுதாயத்தில் எப்படி நடக்கிறது, சமூகத்தில் எந்த மாதிரி, அந்த பாடத்தை பிள்ளைகள் விரும்ப மாட்டாங்க. என்ன வலது மூளையில ஒரு பாடம் செய்கிற நேரம் அதில் ஒரு நயம் இருக்கணும். ரிசைட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது பேசுற நேரத்துல நான் சும்மா இப்படி இருந்து பேசுனேன்னு வைங்க, அது வேற பேச்சு, லாஜிக்கல் பேச்சு. நான் லாஜிக்கா பேசுறேன்னா நான் இப்படி பேசக்கூடாது, ரொம்ப அமைதியாகி கட்டம் கட்டமா பிரிச்சு மெல்ல பேசணும், அது லாஜிக். ஆனா இமோஷனா பேசுற நேரம் நான் அப்படி பேசக்கூடாது, இப்படியே நீட்டமா பேசிட்டே போகணும். அது ரெண்டுக்கும் டிஃபரண்ட் இருக்குது அன்பு சகோதரர்களே. அதனால அந்த சார் வந்து படிச்சு கொடுக்க வேண்டிய ஸ்டைல் வேற, அந்த ஸ்டைலே இல்லை. அவ பிள்ளைகளுக்கு என்ன செய்யறாங்கன்னா வலது மூளை டெவலப் போதாது.
இடது மூளை அதுக்கு போட்ட பாடம் தான் மேக்ஸ், சயின்ஸ். இது என்ன பண்ணும்? போட்டு போட்டு சிந்திச்சுட்டே இருப்பாங்க. அவங்க கணக்கு கொடுக்க கொடுக்க mind muscles vibration therapy, M M V T, இந்த மாதிரி இந்த பிரெயின்ல உள்ள செல்ஸ் எல்லாம் வைப்ரேட் ஆகும். அப்படி ஆகுற நேரம் பிரெயின் டெவலப் ஆகும். சோ இடது மூளை டெவலப் பண்ணணும்னா பத்து கணக்கு கொடுக்கணும், ஆயிரம் கணக்கு கொடுக்கணும். இது செய்யற நேரம் எல்லாம் டெவலப் ஆகும். இப்ப படிச்சது கூட்டல் கழித்தல் பெருக்கல் பிரித்தல் தான். ஆனா கணக்கு போட்டு சொல்லுவார். என்ன சொல்லுவார்? இந்த பில்டிங் இப்படி கட்டினா இது அசையாது. நான் கேட்கிறேன், உலகத்துல எல்லாம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பாஸ் இருந்திருப்பார் உலகத்துல, இவர் தான் ஃபர்ஸ்ட் பாஸ் வைங்களேன், கண்ட்ராக்ட் செய்யற ஒரு ஆள். அவருக்கு மேல் மாடி கெட்ட தெரியாது. அவர்கிட்ட படிச்ச ஒரு மாண அடுத்த பாஸ் அவர்கிட்ட படிச்சிருக்கணுமா இல்லையா? அவர்கிட்ட படிச்சவருக்கு கட்டிடம் கட்டுகிற நேரம் அந்த மேல் மாடிலாம் போட தெரியுது. ஆசானுக்கு தெரியாதது மாணவனுக்கு எப்படி தெரியுது? அப்ப ஃபர்ஸ்டுக்கு வந்தவருக்கு எல்லாம் தெரியும்னா நூத்தி பத்து தட்டு அப்ப வந்திருக்கணும். இந்த துபாயில கட்டுறது அப்ப கட்டணும். அப்ப உள்ளவனுக்கு கல்லு கோயில போய் இருக்கதான் தெரியுது. அதுக்கு பிறகுதான் மெல்ல மெல்ல விவசாயம் செய்யறார்கள், மெல்ல மெல்ல வீடு கட்டுறாங்க. அப்ப அந்த காலத்து அந்த படிக்கிற மாணவன், அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் அவரை விட இவர் படிக்கிறார் கூடுதலா. அவர்கிட்ட படிக்கிறார், ஆனால் கூட விளங்குறார். இந்த மூளையில தன்மை என்னண்டா, நான் பேசுவேன், என்கிட்ட கேட்கிற ஒரு ஆள் அதை விட பேசுவார், அவர்கிட்ட படிக்கிற அதை விட பேசுவார். அவங்க பிரெயினுக்கு எப்படி இது போய் உள்ள போய் டெவலப் பண்ணி வெளியே கக்குமோ, அதனாலதான் வந்த கேன்சரை பத்தி சொன்ன டாக்டர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரா? நேற்று ஆய்வு நடக்கும், நாளை மறுநாள் ஆய்வு நடக்கும். ஆசானுக்கு தெரியாதது மாணவனுக்கு தெரிஞ்சிடும். அவர் சார் படிச்சிருப்பார், படிச்சு கொடுத்திருப்பாரு எய்ட்ஸ பத்தி. இப்போ உள்ள அவர்கிட்ட படிச்ச மாணவன் அவரை மிஞ்சுற அளவுக்கு எய்ட்ஸ பத்தி பேசுவார். இந்த பிரெயின் எப்படி என்றா இவ்வளவு ஆயிட்டே இருக்கும். நீங்க போட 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 வெளியே கக்கிட்டே இருக்கு. அதனாலதான் ஆரம்பத்தில் கண்டுபிடிச்ச போன் செக்கல் மாதிரி இருக்கும், இவ்வளவு பெருசு. அப்ப ஒரு போனை வச்சு அதை தூக்குறதே ஒன்றரை கிலோ பாரம். அதுல ஹலோன்னு சொன்னா பெரிய பெருமை இலங்கையில. இப்ப யாராவது அந்த போனை தூக்கிட்டு போனா சிரிப்பான், இந்த பாரு சைஸ் இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்லிம்மா இப்ப இருக்கணுமா. இப்ப டப் வந்தது அது வேற விஷயம். அப்ப என்ன சாப்டர்னா உண்மையான ஃபேக்ட் அதான். அதாவது வேர்ல்டு டெவலப் ஆகிற நேரம் இந்த பிரெயின் என்ன செய்யும், ஆசானை விட மாணவனுக்கு பல விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சிடும். இந்த பிரெயின் டெவலப் ஆகணும். இதனாலதான் உங்க பிள்ளை ஸ்கூல் போறாங்க. அதை முதல்ல புரியுங்க. அவங்க எவ்வளவுக்கு படிக்கிறாங்களோ அவ்வளவுக்கு இந்த பிரெயின் டெவலப் ஆகும். அவர் ஒரு டிசிஷன் மேக்கர், அவர் தாய், அவர் ஒரு ஃபேமிலி. அதாவது நீங்க அவர் கல்யாணம் திருமணம் முடிச்சு கொடுக்க போறீங்க, அவர் ஒழுங்கா டிசிஷன் பண்ணணும், டிசிஷன் மேக் பண்ணணும், அவர் சரியான டிசிஷன் எடுக்கணும். அப்படி எடுக்கணும்டா கல்வியை கொடுங்க கொடுங்கன்றாங்களே, அதை கொடுத்தால் ஒழுங்கா கணக்கு போட்டு அன்பையும் போடும், பாசத்தையும் போடும், கணக்கையும் போடும், எல்லாம் போடும். அமெரிக்கால உள்ளவனுக்கு லெப்ட் பிரெயின் டெவலப் ஆயிட்டு ரொம்ப கூடையா.
நான் சொன்னேனே நேத்து, ஒரு பாட்டு தான் சொன்னேன், மத்த பாதி அவனுக்கு என்ன இல்லை, அன்பு பாசம் அரவணைப்பு அதெல்லாம் ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. அதனால வைஃபை சந்திச்சுட்டு ரெஸ்டாரண்ட்ல, ஓ நீ எங்க போறீங்கன்னு கேட்பான். அவனுக்கு சார் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நான் ஸ்ரீலங்கா போக போறேன், நீ சிங்கப்பூர் போறன்ற மாதிரி பிரிஞ்சு போயிருவாங்க. அவங்கள்ட்ட அன்பு பாசங்கள், அந்த குடும்பத்தோட நாங்க இப்ப போவோம், வாங்க விருந்தாளியை சந்திக்க போவோம், அங்க போவோம், எங்க சாட்சி வீட்டுக்கு போவோம், பெரியம்மா வீட்டுக்கு போவோம் என்பதெல்லாம் இலங்கையில் இந்தியாவில் காணுவதெல்லாம் அமெரிக்கால பார்க்க இயலாது. சாட்சி பெரியம்மாவை பார்ப்பதற்கு அவனுக்கு நேரம் இல்லை. ஏனென்றா அவன் லெப்ட் பிரெயின் டெவலப் ஆகி, அதனால போட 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 நாளைக்கு இன்னொன்னு கண்டுபிடிப்பான், அது மறுநாள் இன்னொன்னு கண்டுபிடிப்பான், கண்டுபிடிச்சு இருப்பான். அத்தனையும் பிரெயினால வர்றது. சோ பேலன்ஸா இந்த பிரெயினை டெவலப் பண்ணணும். அதனால இது ஓவரா டியூன் பண்ணினா இன்னும் கூட படிச்சு பைத்தியமா போயிருவான். அப்ப அளவு கடந்தும் இதை போடக்கூடாது, எல்லாம் கணக்க செய்யணும்.